அடைய வேண்டியது என்ன என்பது குறித்தெல்லாம் திட்டமிடப்பட்டு செயலாக்கம் பெறுகின்ற போது ரிசல்ட் வர ஆரம்பிக்கும். கவலைகள் ரிசல்ட் கொண்டுட்டு வராது, ஆதங்க ரிசல்ட் கொண்டுட்டு வராது. நம்ம பேசிக்கிட்டே இருப்போம், நெருக்கடிகள் பெருகிக்கிட்டே இருக்கும். செயல் திட்டங்கள் ரிசல்ட் கொண்டுட்டு வந்துடும். இயங்க ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது ரிசல்ட்டை கொண்டுட்டு வரும். எப்படி இயங்க ஆரம்பிக்கிறது? இரண்டு வகையான ஆற்றல். ஃபர்ஸ்ட் ஆற்றல் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா அறிவாற்றல், கல்வி ஆற்றல் வேணும். இரண்டாவது பொருளாற்றல் வேணும், எக்கனாமிக் டெவலப்மெண்ட் இருக்கணும். இந்த இரண்டு ஆற்றலும் இன்றைக்கு உலகத்துல எல்லா வகையான மாற்றத்தையும் கொண்டுட்டு வரும். அறிவாற்றல் மிக வலிமையான சமூகமாக கட்டமைச்சிடும் muslim சமூகத்தை. பொருளாற்றல் அரசியல்ல இருந்து எல்லாத்தையுமே கையாளக்கூடிய தன்மையா மாறிடும். பொருளாற்றலுக்கு அவ்வளவு வலிமை இருக்கு. அந்த இரண்டையும் நான் வந்துட்டு கொஞ்சம் விளக்கமா சொல்றேன். அப்ப இந்த அறிவாற்றலை எப்படி மாற்றி அமைக்கிறது? 168 ஜமாத் இருக்கு, ஏறக்குறைய 170 ஜமாத் இருக்கு. இந்த 170 ஜமாத்துல இந்த வருஷம் +2 எக்ஸாம் எழுத போகக்கூடிய மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. உங்க ஜமாத்துல உங்க பள்ளிவாசலுக்கு உட்பட்ட 5 மாணவர்களை நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா போதும். வெறுமனே 5 மாணவர்களை செலக்ட் பண்ணீங்கன்னா ஏறக்குறைய 1000 மாணவர்கள் வந்துருவாங்க. இந்த muslim ஜமாத் கமிட்டியின் சார்பாக 1000 மாணவர்கள் +2 முடிக்கக்கூடிய மாணவர்கள். இந்த 1000 மாணவர்களுக்கு மிகச்சரியா வழிகாட்டணும் அப்படின்னா அடுத்த 5 வருஷத்துல ரிசல்ட்டா கொண்டு வந்து நிறுத்திடலாம். 5 வருஷத்துல அறிவாற்றல் மிகச்சிறந்த ஆற்றல் உடையவர்களாக, பெரும் பெரும் பொறுப்புகளை வகிக்கக்கூடியவர்களாக, விஞ்ஞானிகளாக உருவாகி வந்துருவாங்க. 5 இயர்ஸ்ல மாற்றத்தை கொண்டுட்டு வந்துடலாம். 41வது பொதுக்குழு கூட்டம் இது. 46, 47வது பொதுக்குழு கூட்டத்துல வரிசையா ஒரு 750 பேர்த்த நீங்க நிறுத்தலாம். 5 வருஷத்துல மாற்றம் வந்துடும். நீங்க உங்க ஜமாத்துல இருந்து 5 மாணவர்கள் பிளஸ் 2 எழுதக்கூடிய 5 மாணவர்களை கொடுத்தீங்கன்னா போதும். என்ன செய்யணும்? அந்த 5 மாணவர்களை பொருளாதாரத்தை கொண்டு வரக்கூடிய படிப்பும் அதிகாரத்தை கொண்டுட்டு வரக்கூடிய இந்த ரெண்டையும் ஒரு சேர கொண்டுட்டு வரக்கூடிய படிப்பா அவங்களுக்கு செலக்ட் பண்ணி படிக்க வைக்கணும். இதைத்தான் நம்ம செய்யணும். அது இந்த மாணவர்களுக்கு தெரியாது. அந்த மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு உண்டான அந்த கல்வி ஞானமும் பெற்றோர்கள்ட்டையும் கிடையாது. அவங்க அவங்களுடைய தொழில் வாய்ப்புகள்ல இருப்பாங்க. அப்ப என்ன செய்யறது? இந்த 5 மாணவர்களை இந்த நீங்க கொடுக்கக்கூடிய 5 மாணவர்கள் மொத்தம் 750 1000 மாணவர்கள் இருக்கிறாங்க பாருங்க. அவங்கள அறிவியல் மாணவர்கள் யாரெல்லாம் அறிவியல் படிப்பு படிக்கிறாங்க பாருங்க, அந்த அறிவியல் படிப்பு மாணவர்கள் வந்துட்டு ஆராய்ச்சி துறையை நோக்கி நகர்த்தணும். First point. ஆராய்ச்சியாளர்கள் நீங்க ஏறக்குறைய 1000 மாணவர்கள் 500 மாணவர்கள் அறிவியல் பிரிவு மாணவர்களாக இருந்தா 500 ஆராய்ச்சியாளர்கள் Thiruvalloor அந்த டிஸ்ட்ரிக்டினுடைய கமிட்டியின் சார்பாக நீங்க உருவாக்கிட முடியும். 5 வருஷத்துல 500 ஆராய்ச்சியாளர்கள்னா Tamilnadu கலங்கிரும். ஒவ்வொரு துறையிலையும் வலிமையான துறையில ஒரு 10 பேர் அக்ரிகல்ச்சரிஸ்டா உருவாகி வந்திருக்கிறாங்க, மைக்ரோபயாலஜிஸ்டா உயிரியல் துறை ஆராய்ச்சியாளராக இருக்கிறாங்க, வேளாண் துறை ஆராய்ச்சியாளர்களாக இருக்கிறாங்க.
இந்த மீனவர்கள் இருக்கிறாங்க பாருங்க, மீனவ சமூகத்துல இருக்கிறாங்க பாருங்க, அவங்க பிள்ளைங்களை செலக்ட் பண்ணி எடுத்து கடல் உயிரியல்னு படிப்பு இருக்குது, ஓஷோனோகிராஃபின்னு இருக்குது, மரைன் பயாலஜின்னு இருக்குது, அதுல நம்ம படிக்க வச்சு எடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஏன்னா அவங்களுடைய டிஎன்ஏலயே அந்த கடல் சார்ந்த பதிவுகள் இருக்கும், மரபணுல இருக்கும். மீனவர்களுடைய மரபணு குடும்ப குடும்ப குடும்பமா அவங்க வர்றாங்க பாருங்க, அந்த மரபணுலயே அந்த பிள்ளைகள்கிட்ட வந்துட்டு அந்த பதிவு இருக்கும். அவங்க ஈஸியா அந்த படிப்பை படிச்சிருவாங்க. 500 மாணவர்கள் அந்த மாதிரி உருவாகி வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா மகத்தான மாற்றம், முன்மாதிரியை காட்டணும். இப்ப யார முன்மாதிரியை காட்டுறது? உங்க பையன் போய் நீங்க சொல்றீங்க, நீ இந்த மாதிரி சிறப்பா படிச்சுட்டு வரணும், பெரிய ஆளா வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு முன்மாதிரி. இந்த பார் ஒரு 500 பேர் உருவாகி வந்திருக்கிறாங்க பார். ஒரு என்ன இண்டஸ்ட்ரியல் ஏரியா Thiruvalloor டிஸ்ட்ரிக்ட், பணப்புழக்கம் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் இந்த மாவட்டம். அதுல இந்த தொழிற்சாலைகள், இந்த காட்டுப்பள்ளி துறைமுகம் வந்திருக்குது. ராணுவ தளவாடங்களை ஏற்றுமதி செய்வதற்கு இதுதான் துறைமுகமாக ஆக்கியிருக்கிறாங்க. திருச்சி, கோயம்புத்தூர், சேலம், ஒசூர் இதை கனெக்ட் பண்ணி காட்டுப்பள்ளி துறைமுகம், அதுதான் 8 வழிச்சாலை வருது சரியா? அப்ப ராணுவ தளவாடங்கள், ட்ரோன் இருக்கு பாருங்க, ஆள் இல்லாத விமானங்கள், பீரங்கிகள், ஹெலிகாப்டர்ஸ், இதெல்லாம் கோயம்புத்தூர்ல தயார் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் இந்த வருஷம் சென்னையில வந்துட்டு இன்ஜினியரிங் அட்மிஷன் கிடையாது ஜாஸ்தி. கோயம்புத்தூர் தான் Tamilnadu ல நம்பர் 1 வந்திருக்குது. எல்லா மாணவர்களும் அங்க போறாங்க. அடுத்த ஜெனரேஷனை வலிமைப்படுத்தி எடுக்கிறதுக்கு பாருங்க, ஒரு டீமை உருவாக்கிட்டோம்னா போதும், அடுத்தடுத்த தலைமுறை அதை பார்த்து உருவாகி வந்துடும். இது அறிவியல்ல உருவாகி வரக்கூடியது. இரண்டாவது, ஏற்படக்கூடிய சிக்கல்கள் எதிர்கொள்ள யாரால எதிர்கொள்ள முடியும் தெரியுமா? இப்ப வக்ஃபு சொத்துக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. இது வந்து ஆல் இந்தியா லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். உலகத்திலேயே அதிகமான வக்ஃபு சொத்துக்கள் முஸ்லிம்களுக்கு, இந்திய முஸ்லிம்களுக்கு தான் இருக்குது. இந்தியாவிலேயே மூன்றாவது மிகப்பெரிய சொத்துக்களை கொண்டிருக்கக்கூடிய நிறுவனம் எதுனா வக்ஃபு வாரியம் தான். ஃபர்ஸ்ட் இந்தியன் மிலிட்டரி, ரெண்டாவது இந்தியன் ரயில்வே, மூன்றாவது வக்ஃப் போர்டு. உலகத்திலேயே மிகப்பெரிய சொத்துக்கள். அதனால